Hello viewers, Chinna Marumagal next week new promo. சேதுவை காண சொல்லிட்டு காட்டுக்குள்ளார தேடிட்டு போகிறாங்க. அங்கே போனால் சேதுவை யானை பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு சொல்லி மெரிச்சு வச்சு சேதுவுக்கு பயங்கரமான காயமாக இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது வீட்டில் இருக்கவங்க ரொம்பவே கவலைப்படுறாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா சிகிச்சையை இது பண்ணிட்டு இருப்பாங்க. டே சேது, எதுக்குடா நீ அங்கே போன அப்படின்ட்டு அவங்களுடைய அப்பா அவங்களுடைய அம்மா எல்லாருமே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தமிழ் செல்வி ஒரு பக்கம் ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, கர்ப்பிணி பெண்ணி இது மாதிரி அழுகாத, கொஞ்சம் பொறுமையாக இருவாங்க. அப்புறமா வந்து மூலிகையால் வந்து ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்க, அதெல்லாம் ஒன்றாகாது, மூலிகையால் நாங்கள் அவரை சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம், எல்லாம் சரியாகிடும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஏன்டா காட்டுக்குள்ளார போனேன், இப்படி ஒரு விஷயம் அங்கே இருக்குன்னு தெரிஞ்சும் அவ்வளோ தூரம் சொல்லியிருக்காங்கல்ல, அப்புறம் ஏன் போனேன்? இல்லைப்பா, அம்மாவா வந்து நம்மளுக்கு பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன்றாங்க. என் அம்மா எனக்கு பெண் குழந்தைய பிறக்கணுன்ட்டு எனக்கு ஆசை இருந்துச்சு. சரி வந்து சித்தர் இப்படி சொன்னாருன்றதுக்காக நான் மூலிகை பறிச்சுட்டு வரலான்னு போனேன். அதுக்காக இப்படியாடா பண்ணுவேன், யாருக்கும் சொல்லாதக்குள்ளாத உன் பாட்டுக்கு போயிட்டு இருக்க, காட்டுக்குள்ளார உன்னுடைய உயிருக்கு ஏதாச்சும் இருந்தேன்னா இருக்கும். அப்பா அதுதான் ஒன்றும் இல்லை இல்லை நல்லா இருக்குல்லன்றாங்க. தமிழ்ச்செல்வி ஒரு பக்கம் அழுகுறாங்க. உடனே சேது அதை பார்த்தீங்க பார், எனக்கு ஒன்றும் இல்லை சரியா, அழுகாத, குழந்தைக்கு ஏதாச்சும் ஆக போகுது அப்படின்றாங்க. அப்போதான் தமிழ் செல்விக்கு ஒன்று புரிய வருது, நம்மளை பற்றி யாரும் யோசிக்கல, குழந்தை குழந்தை குழந்தைய பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாங்க. இந்த குழந்தையே வந்து இல்லை அப்படின்ற விஷயம் தெரிய வந்தால் வீட்டில் என்ன பிரச்சனை நடக்கும் இதெல்லாம் யோசிக்கும் போது அந்த அளவுக்கு கவலையாக இருக்குது. நான் இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி வச்சிருக்கேன், எப்படி தான் இந்த பிரச்சனையை நான் சமாளிக்க போகிறேன்ட்டு எனக்கு ஒன்றுமே புரியலன்ட்டு தமிழ் செல்வி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சேதுக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கப்ப இந்த குழந்தை தான் எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்க போகுது, கண்டிப்பாக வந்து பெண் குழந்தை பிறக்கும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்னு தமிழ்ச்செல்வி கிட்ட மனசில் இருக்கிற ஆசைகளெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும் போது தமிழ்ச்செல்வி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.